Guys, welcome to VS Galatta. என்னடா ஒன் டிப் டாப்பாக ரெடி ஆகிட்டான்னு பார்க்குறீங்களா? ஒன்றும் இல்லை, இந்த ஆடி மாதம்ல அதனால நம்ம வந்து 16 பாலத்துக்கு தான் கைஸ் போக போகிறோம். 16 பாலம் தண்ணி. வாங்க கைஸ், வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது உங்கள் விஎஸ் கலாட்டாஸ்.
பாருங்கள் மக்களே, ரெண்டு பக்கமும் எவ்வளோ கடை வந்துடுச்சு. நாங்கள் இறங்குனோடனே கூட்டம் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. ஆனால் போக போக அவ்வளோ கூட்டம் வந்துருச்சு. எல்லாம் மக்கள் வந்து ஷாப் பண்ணிகிட்டே வந்து அங்கே டேமில் தண்ணி திறந்ததை பார்த்து ரசிச்சுட்டே இருக்காங்க. இப்போ பாருங்கள், கூட்டம் எவ்வளோ கூட்டம் வந்துருச்சு. மகேஸ்வர் போயிட்டுருக்கான், அவனுக்கு முன்னாடி அவங்க டேடி போயிட்டுருக்காங்க. அவருக்கு தெரியவே தெரியாது வீடியோ எடுக்கிறோம் அப்படின்னு. எங்களுக்கு முன்னாடி போகிறாங்க பாருங்கள், எல்லோ கலர் ரெயின் கோட் போட்டு அவரும் வீடியோ தான் எடுத்துகிட்டு போகிறாருன்னு நினைக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ தண்ணி வந்துக்கிட்டே இருக்குது. இந்த தண்ணி சத்தத்தில் எங்களால் பேசவே முடியல. நாங்கள் டைலாக் அப்படியே கொடுக்கலான்னு தான் நாங்கள் நினச்சோம். ஆனால் அதை கொடுக்கவே முடியல. ஏன்னா தண்ணி சத்தம் அவ்வளோ சவுண்டாக வந்துட்டு இருந்துச்சு. அதனால தான் சரி வீடியோ வந்து அப்புறமா நம்ம வாய்ஸ் கொடுத்துக்கலாம் அப்படின்னு நான் சொல்லிட்டேன் மகேஸ்வர்கிட்ட. ரெண்டு பக்கமும் பாருங்கள், அங்கே இருக்க குட்டி குட்டி வீடெல்லாம் இருக்குல்ல, அது வரைக்கும் தண்ணி வந்து வந்துருச்சு. லைட் செட்டிங் பாருங்கள், பின்னாடி அந்த டேம் 16 பிரிட்ஜுக்கிட்ட பாருங்கள் லைட் செட்டிங்ஸ் அதுக்கும் இந்த தண்ணிக்கும் சூப்பராக இருந்துச்சு. பார்த்துட்டே நின்றுட்டே இருந்தோம். மக்கள் கூட்டம் அவ்வளோவா இருந்தாங்க. நிறைய பக்கத்தில் நிறைய பேர் நின்றுட்டு இருந்தாங்கங்க. அந்த லைட் செட்டிங் பாருங்கள், அது இன்னும் சூப்பராக இருந்துச்சுங்க. நடுவில் இருக்க அந்த மரமெல்லாம் மட்டும் ஒரு குட்டி தீவு மாதிரி இருந்துச்சு. தண்ணி அவ்வளோ ஆர்ப்பரித்து போயிட்டே இருந்துச்சு. ரெண்டு பக்கமும் அப்படியே பார்க்க சல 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 சலன்னு சத்தம் அவ்வளோ கேட்டுக்கிட்டே இருக்குங்க, தண்ணி சவுண்டு மட்டும். மகேஸ்வர் தான் சொன்னான், இந்த ரெண்டு மரம் குட்டி மரம் மட்டும் தனியாக இருக்குது, அதை எடுங்க எடுங்க ஃபோக்கஸ் பண்ணுங்க அப்படின்னா. அதனால தான் அதை ஃபோக்கஸ் பண்ணேன். இன்னும் பாருங்கள், அந்த சைடு போய் காட்டுறோம். அந்த சைடு இன்னும் சூப்பராக இருக்கும். அந்த சைடு தண்ணி போகிற சத்தம் இன்னும் இதை விட இங்கே இருக்கிறத விட தண்ணி அங்கே ரொம்ப சவுண்டாக வந்துகிட்டே இருக்கும். இன்னும் நைட் ஆக ஆக தாங்க அந்த லைட் செட்டிங்கில் சூப்பராக இருந்துச்சு. மகேஸ்வர் தான் ரொம்ப என்ஜாய் பண்ணான். அதை பார்த்துட்டே நின்றுட்டே இருந்தான். கூப்பிட கூப்பிட வீட்டுக்கு வரவே மாட்டேன்ட்டான். ஆக்சுவலி அவனே வாய்ஸ் கொடுக்கறதா தான் இருந்துச்சு, சவுண்டில் கொடுக்க முடியும். தண்ணி சத்தத்தை கேளுங்க. இதுக்கு வாய்ஸ் கொடுக்காம அதனால தான் நான் எல்லா பக்கமுமே தண்ணி சத்தம் இந்த பக்கமே இருக்குது. தண்ணி சத்தம் அவ்வளோ இருக்குது. இது பாருங்கள், முன்னாடி வந்து பார்த்துட்ருக்கோம். அங்கே கம்பேர் பண்ணுறப்ப இங்கே இன்னும் தண்ணி நல்லா ஹெவியாக வந்துட்டுருக்கு. இருட்டாக இருட்டாக இன்னும் லைட் செட்டிங்கில் பாருங்கள், தண்ணி எவ்வளோ அழகாக தெரியுது. ஃபோனை எனக்கு அந்த பக்கம் பிடிச்சி வீடியோ எடுக்கிறதுக்கு பயமாக இருக்குது. ஏன்னா ஃபோனை போட்டோம்னா அப்புறம் ஃபோன் வாங்கி தர மாட்டார்.
எங்களுக்கு அங்கேருந்து வர மனசே இல்லைங்க. ஏன்னா தண்ணி அவ்வளோ சூப்பராக வந்துட்டு இருக்குங்க. பாருங்கள், லைட் செட்டிங்கில் அவ்வளோ சூப்பராக இருந்தது. இன்னும் இருட்டாக இருட்டாக தான் லைட் செட்டிங்கில் அவ்வளோ நல்லா தெரியுது தண்ணி. தண்ணி பாருங்கள் எவ்வளோ சல சல சலன்னு வந்துக்கிட்டே இருக்குது. நாங்கள் நின்றுட்டு பார்த்துட்டே இருந்தோம், வரவே முடியல. ஏன்னா அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இதுவே ரெண்டாவது நாளில் தான் இவ்வளோ தண்ணி. நாங்களே ரெண்டாவது நாள் போனோமா இல்லை மூணாவது நாள் தண்ணி பார்க்க போனோமான்னு தெரிலங்க. ஆனால் ஃபஸ்ட்டு கொஞ்சம் முன்கூட்டியே போனனால ரொம்ப தண்ணி வந்துட்டு இருந்தது. ஸோ அதனால் எங்களுக்கு பார்க்கறதுக்கு சான்ஸ் கிடச்சிது. இனிமேல் உங்களுக்கு மேட்டூர் டேமில் தண்ணி திறந்து விட்டாங்கன்னு தெரிஞ்சதுன்னா முன்கூட்டியே வந்து பார்க்க ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா இப்போது தண்ணி அவ்வளோவா வரதில்லை. டெய்லி நான் ஒர்க்குக்கு அந்த வழியாக தான் போகிறேன். ஸோ அதனால் தண்ணி இப்போ அவ்வளோவா இல்லை. முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் சீக்கிரம் வந்து தண்ணி பார்க்க ட்ரை பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Until then, tata, bye bye. வாழ்க்கை வாழ்வதற்கே.